வணக்கம். இன்றைக்கு காலாண்டு தேர்வுக்குரிய முக்கியமான வினாக்கள் ஒன்பதாம் வகுப்பு தமிழில் நம்ம பார்க்கலாம். இதில் இயல் ஒன்றில் குருவினாவில் ஒன்று, ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின். சிறுவினாவில் ஒன்று, மூணு, நாலு, நெடுவினாவில் ஒன்று. காலந்தோறும் தன்னை புதுப்பித்து கொள்ளும் தனி தமிழின் தனித்தன்மைகளை பற்றி எழுதுக, அது கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த கொஸ்டினை நல்லா படிங்க. அதே மாதிரி புக் பேக் கொஸ்டின் எல்லாமே நீங்கள் படிக்கணும். மொழிபெயர்க்க, அப்புறம் வந்து இந்த பழமொழி, இளமையில் கல்வி, அது மாதிரி இதெல்லாம் வருங்க. அடுத்தது கால்முளைத்த கதை கதைகள் வந்து கால்முளைத்த கதைகள் அந்த கடிதம் இருக்கு இல்லையா, அது கேட்பாங்க கண்டிப்பாக. அப்புறம் உங்கள் பள்ளி இலக்கிய மன்றத்தின் சார்பாக நடைபெற்றிருக்கும் உலக தாய்மொழி தான் நாள் வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று விழாவிற்கான நிகழ்ச்சி நிழல் ஒன்றினை வடிவமைக்க, இது பத்தொன்பதாம் பக்கத்தில் இருக்குது. இது நல்லா பார்த்துக்கோங்க. ஒன்வேர்டை வந்து ஃபுல்லாக நீங்கள் தரவு பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா ஃபுல் மார்க் வாங்கலாம். நன்றி.